ஜி நல்வாழ்த்துக்கள் ஜி. இன்ட்யூஷன்னா என்ன? அந்த உள்ளுணர்வுலாம் சொல்கிறாங்களே ஜி, அப்படின்னா என்னது ஜி?
ம் நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து உணர்வு நிலை வந்து நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா எட்டு அடுக்கில் இருக்குது. எட்டு வகையான உணர்வுகள் எட்டு அடுக்கில் இருக்குது. அதில் நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து வெளி உணர்வு, இன்னொன்று உள்ளுணர்வு. வெளி உணர்வுங்கிறது நம்ம அந்த சொசைட்டிலேருந்தும் வாழ்கிற சூழ்நிலையிலேருந்தும் சில உணர்வுகளை வாங்குகிறோம் வாங்குகிறோம் உள்ளுணர்வுங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம சம்மந்தப்பட்டவங்க, யூனிவர்ஸும் நம்ம சம்மந்தப்பட்டவங்க, எல்லாமே நம்ம சம்மந்தப்பட்டவங்க தான். இருந்தாலும் நம்ம யாரை ரொம்ப நேசிக்கிறோமோ, யார் மேலே ரொம்ப பற்று வச்சுருக்கிறோமோ அவங்கள பற்றி விஷயங்கள்லாம் வரும். அவங்க என்ன பண்ணுறாங்கிறது முதற்கொண்டு கூட நம்மளை என்ன பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும் கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லை, இந்த உள்ளுணர்வு தான் எல்லா ரகசியத்தையுமே நமக்கு சொல்லிக் கொடுக்குறது. இப்போ உதாரணத்துக்கு இந்த உள்ளுணர்வு சகசராமுடைய சம்மந்தப்பட்டதுன்னா பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையுமே என்ன பண்ணும், அது கொண்டு வந்து கொடுத்துரும். இப்போ நம்ம உடம்போட சம்மந்தப்பட்டதாக இருந்துச்சுன்னா உடம்புல என்ன வியாதி நமக்கு இருக்குங்கிறது கூட என்ன பண்ணும், இந்த இன்ட்யூஷன் நம்ம சொல்லிக் கொடுத்துரும். உறவுகள் சம்மந்தப்பட்டதாக இருந்தால் இந்த உறவு உண்மை, இந்த உறவு பொய் அப்படின்னு அது சொல்லியே கொடுத்துரும். அது வந்து அது கனவு மூலமாக வரலாம், ஈவன் நினைவு மூலமாகவும் வரலாம். கனவுலேயே ரெண்டு வகை இருக்குது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஆழ்நினை கனவு, அதுலேயுமே வந்து கரெக்டாக இன்னார் நமக்கு என்ன பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறதையுமே அது சொல்லி கொடுத்துரும். இப்போ அந்த மாதிரி ஒரு இன்ட்யூஷன் நம்ம வரப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளை வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றிக்கலாம். இப்போ வந்து சுனாமி வரப்போகிறங்கிறது எனக்கு அது முன்னாடியே வந்துச்சு. பக்கத்தில் ஒரு ஜோதிடர் இருந்தாரப்ப, ராகவேந்திர ஜோதிடர் நான் அவர்கிட்ட சொல்கிறேன். அவர் சிரித்தார். இப்போதைக்கு நான் அப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே ஜி அப்படின்னு சொல்லி சிரித்தார். ஆனால் மூணு நாள் என்னாச்சு, அது வந்து வந்துருச்சு. நான் மட்டும்தான் கத்திக்கிட்டே இருந்தேன். சுனாமிக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ நம்ம அப்பா வந்து நம்ம நேச்சர் வந்து யூனிவர்ஸை தான் நம்ம ரொம்ப நேசித்தோம். அதனால் யூனிவர்ஸுடைய அனைத்து விஷயங்களும் என்ன வந்துச்சு, உள்ளுணர்வாக வந்தது. அதில் நம்ம பயணப்பட்டோம். ஸோ நம்ம எந்த மேட்டரில் அதிகமாக உள்வாங்கி உள்ளே வச்சுட்டு நம்ம ஜீரோ நிலையில் இருக்கிறோமோ, அதாவது எதையுமே நம்ம திங்க் பண்ணக்கூடாது. திங்க் பண்ணாமல் ஒரு சைலண்ட் நிலையில் இருந்தோம்னா அப்போ வந்து என்ன பண்ணும், அந்த வந்து கொடுக்கும். இப்போ நம்ம அப்போ தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ சிந்துஜி அவர் வந்தார். அவர் ஏதோ கஷ்டப்படுற போல இருக்குது, அதனால் என்ன பண்ணார், வந்தவர். இப்போ நம்ம வந்து அவரை நினைக்கவும் இல்லை, மறந்தும் போயிட்ட போயாச்சு, சம்மந்தமே இல்லை. ஆனால் தியானத்தில் வந்து உள்ளே போகிறப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய உள்ளுணர்வு நம்மளை கம்யூனிகேட் பண்ணுது. அப்போ மற்றவங்களுடைய உள்ளுணர்வு என்ன பண்ணும், நம்ம உள்ளுணர்வு கரெக்டாக இருக்கிறப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ டெலிபதின்னு சொல்லுவாங்க. டெலிபதினா ஒருத்தர் இன்னொருத்தரோட பேசுனது. ஒருத்தருக்கு இன்ட்யூஷன் ஜாஸ்தியாக லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தருக்கு பேசுறது கூட நம்மளும் பேசலாம், அவங்கள்ட்ட மானசீகமாக பேசலாம். அந்த காலத்துல கூட ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்களை வடக்கி இருந்தான்னு சொல்லிட்டு ஒரு ராஜா கூட சொல்லுவாங்க. ஃப்ரெண்டு நண்பன் சொன்னதுனால அவர் அங்கே போய் கூட தங்கி இருப்பார் தங்கியிருப்பார். அது வந்து எப்படின்னா பேசாமலே பேசக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த உள்ளுணர்வில் வந்து நிறைய இருக்குது. ஸோ இன்ட்யூஷனுங்கிறது ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஆனால் நம்ம அந்த இன்ட்யூஷனுக்குள்ளேயே இருந்தோம்னா நம்ம லூஸ் ஆகிடுவோம். ஏன்னா எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நமக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா அதை காப்பாற்றணும். உதாரணத்துக்கு நான் நான் சின்ன வயசுல இருக்கப்ப சேர்க்கான், அவனுக்கு ஒன்றரை வயசு, மேலே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவன் வந்து ஒரு பெட்டியிலேருந்து கீழே விழுகிற மாதிரி அங்கே மேலே எனக்கு தெரியுது. ஆஹான்னு எழுந்திரிச்சு வேகமாக ஓடியாரேன். ஓடியாதுக்குள்ள அவன் கரெக்டாகவே இத்திரி பெட்டி அந்த தேய்க்கிற பெட்டிக்காரங்களில் அதில் ஏறி அந்த பக்கத்து வீட்டில் விழுந்துட்டான். அவன் விழுகிற டைம் நமக்கு அங்கே தெரியுது, ஆனால் நம்ம இருக்கிறது எங்கே? ஸோ எங்கேயோ நடக்கிற விஷயங்கள் நம்ம உள்ளுணர்வு வரும். ஆனால் நம்மளால் காப்பாற்ற முடியுமா? காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் தான் அதை விட்டுட்டு சகஜமான உலக வாழ்க்கை பெட்டர். இன்ட்யூஷனை ரொம்ப யூஸ் பண்ணிக்க வேண்டாம். சில நம்மளுடைய வியாதிகளுக்கும் நம்மளுடைய ரொம்ப பர்சனல் உள்ள தேவைகளுக்கு மட்டும் மட்டும் இன்ட்யூஷனை யூஸ் பண்ணுவோம், இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு அதை நிப்பாட்டிக்கணும். இன்ட்யூஷன் ஒரு மேஜிக் மாதிரி தான், ஒரு பெரிய மேஜிக். சம்பாதிக்க நினச்சா பிளாக் மேஜிக் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், இன்ட்யூஷன் மூலமாக சம்பாரிச்சுக்கலாம். பட் அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறது, தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.